நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் 136 முதல் 145 அடிகள் வரை. இன்மை கண்டு நன்மையில் தக்கன மருந்துகள் பிழியவும் பிழிதொறும் நெக்கிழி குருதியைக் கண்டு நிலை தளர்ந்து என் அத்தனுக்கு அடுத்ததென் அத்தனுக்கு அடுத்ததென் என்று அன்பொடு கனன்றி இத்தனை தரிக்கிலன் இதுதனை கண்ட என் கண்தனை இடந்து கடவுள்தன் கண்ணுறு புண்ணில் அப்பியும் காண்பன் என்றொரு கண்ணிடை கணையது மடுத்து கையில் வாங்கி அணைதர அப்பினன். இதன் பொருள், இறைவனுடைய கண்ணில் குருதி ஒழுக யார் காரணமென்று அக்காட்டிடை அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து பார்த்தார். அங்கு யாரும் இல்லாமை கண்டு நல்ல தகுந்த மருந்து தழைகளை கொண்டு வந்து பிழிந்தார். அப்பொழுதும் குருதி நிற்கவில்லை. நிலை தளர்ந்தார். என் அத்தனுக்கு என்ன நேர்ந்தது என்று பலமுறை அன்பொடு அழுது அரற்றி, இதை என்னால் பொறுக்க முடியாது, இதை கண்ட என் கண்ணை பெயர்த்து எடுத்து இறைவனது கண்ணில் ஏற்பட்ட புண்ணில் அப்புவேன் என்று ஒரு கண்ணிடை அம்பை பாய்ச்சி கையில் அதை எடுத்து இறைவன் கண்ணில் வைத்து அப்பினார்.